அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் வைகாசி மாத ராசி பலனை பற்றி பார்க்கலாம். இந்த வைகாசி மாதம் சூரிய பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் வைகாசி மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற மே பதினான்காம் தேதி ரிஷப ராசிக்கு சூரியன் பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக நவ கிரகங்களின் தலைவரான சூரியன் உச்சம் அடைகிறார். ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரியன். மற்றும் ரிஷப ராசியில் சூரியன் பெயர்ச்சி ஆகக்கூடிய நிலையில் சூரியன் குருவின் சேர்க்கையால் சில ராசிகளுக்கு ராஜயோகத்தையும் மற்ற ராசிகளுக்கு என்னென்ன யோகத்தை அளிக்கப் போகிறார் என இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வைகாசி மாசத்தில் மேஷ ராசியில் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சஞ்சரிக்கிறார். ரிஷப ராசியில் சூரிய பகவானும் குரு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். கடக ராசியில் சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். கன்னி ராசியில் கேது பகவானும், கும்பராசியில் சனி பகவானும், meena rasi யில் செவ்வாய் மற்றும் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றனர். வருகின்ற இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது வைகாசி ஏழாம் தேதி சுக்கிரன் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதேபோல் இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதினொன்னாம் தேதி புதன் பகவான் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதேபோல் முப்பத்தொன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி பதினெட்டாம் தேதி செவ்வாய் பகவான் மேசராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது வைகாசி இருபத்தி ஏழாம் தேதி புதன் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வைகாசி முப்பத்தொன்னு பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி சுக்கிரர் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த கிரகங்களின் மாற்றம் காரணமாக வருகின்ற வைகாசி மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறார், என்ன என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், எந்த கோவிலுக்கு சென்றால் நன்மைகள் அதிகரிக்கும், உங்கள் நட்சத்திரத்திற்கான பலன்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அந்த வகையில் மிதுனம் ராசிக்கு இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிப்பதால் வருமானம் தேவையான அளவிற்கு இருக்கும். திட்டமிட்டு செலவு செய்தால் நல்லது. குடும்பத்தில் தேவையற்ற வாக்குவாதங்களும் ஒற்றுமை குறைவும் கவலை அளிக்கும். விரயஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் உஷ்ணம் சம்பந்தமான சரும பாதிப்புகள் ஏற்படும். விலையுயர்ந்த பொருட்களையும் பணத்தையும் ஜாக்கிரதையாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பாக்கியஸ்தானத்தில் சனி பகவானும் ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் ராகு கூட்டு சேர்க்கையும் ஏற்பட்டிருப்பதால் கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவிடுங்கள். திருமண முயற்சிகளில் தவறான வரனை நிச்சயித்துவிடும் வாய்ப்பு உள்ளது. தீர விசாரிக்காமல் முடிவெடுக்க வேண்டாம். வருகின்ற வைகாசி மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் நிலை கொண்டுள்ள நிலையில் ஜீவனஸ்தானத்தில் ராகுவும் செவ்வாயும் இணைந்திருப்பது வேலை பார்க்கும் இடத்தில் பணி சுமையும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறி இருந்தால் உங்கள் திறமைக்கு அங்கீகாரமும் பாராட்டுதல்களும் கிடைக்கும். ஓய்வில்லாத கடின உழைப்பு உடல் அசதியையும் சோர்வையும் ஏற்படுத்தினாலும் அதற்கான பரிசை தருவார்கள். இந்த மாதம் ஊதிய உயர்வையும் பதவி உயர்வையும் நீங்கள் இப்போது எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு மட்டுமில்லாது வெளியூர் கிளையில் உள்ள நிறுவனத்திற்கு மாற்றம் ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறு உள்ளது. மிதுன ராசிக்காரர்களுக்கு வருகின்ற வைகாசி மாதம் வெளியூர் பயணங்களும் ஓய்வில்லாத உழைப்பும் நேர்மையில்லாத போட்டிகளும் சில தருணங்களில் பண நெருக்கடியை ஏற்படுத்தினாலும் அவை அனைத்தையும் சமாளித்து விற்பனையை அதிகரித்து லாபம் பெற வைப்பீர்கள். சனி, ராகு மற்றும் செவ்வாய் மூவரும் ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் பிரசித்தி பெற்ற வர்த்தக நிறுவனங்களுடன் கூட்டு ஒப்பந்த கையெழுத்தாகும். ஒரு சிலர் வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் யோகம் அமைந்துள்ளது. இந்த வைகாசி மாதம் சுக்கிரன் சிறந்த சுபபலம் பெற்று திகழ்வதால் கட்சியில் உருவான பல எதிர்ப்புகளையும் முறியடித்து உங்கள் இடத்தை பலப்படுத்திக் கொள்ள கிரகநிலைகள் சாதகமாக இருக்கும். உங்கள் அரசியல் முன்னேற்றத்தையும் மக்களிடையே உள்ள செல்வாக்கையும் அது பாதிக்காது. இந்த வைகாசி மாதம் மாணவியர்களுக்கு வருகின்ற பத்தாம் தேதி வரை கல்விக்கு அதிபதியான புதன் அனுகூலமாக சஞ்சரிப்பதால் அவரது நிலையில் மாற்றம் நிகழ்கிறது. மாதத்தில் முதல் வாரம் வரை கல்வியில் முன்னேற்றமும் எவ்வித தடையின்றி நீடிக்கும். சக மாணவர்களினால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். கூடிய வரையில் பிற மாணவர்களுடன் நெருங்கி பழகாமல் இருப்பது நல்லது. நீங்களுண்டு உங்கள் படிப்புண்டு என்றிருப்பது உங்கள் எதிர்கால கல்வி முன்னேற்றத்திற்கு உதவும். இந்த வைகாசி மாதத்தில் விவசாயம் செய்பவர்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் செவ்வாய் ராகு சேர்க்கையும் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதும் மிக நல்ல கிரக சஞ்சார நிலையாகும். அடிப்படை வசதிகளுக்கு எந்தவித குறையும் இருக்காது. செழித்து வளர செழித்து வளர்ந்துள்ள வயலை பார்த்தாலே அது இந்த உண்மை தெரிந்து கொள்ளலாம். பெண்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவான நிலையில் இருப்பதால் விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவின் நிலை குடும்ப பிரச்சனைகளையும் ஆரோக்கிய குறைவையும் எடுத்து காட்டுகிறது. கூடிய விரைவில் அலைச்சலையும் உழைப்பையும் குறைத்து கொள்ளுங்கள். உடல் நலனில் கவனம் செலுத்துங்கள். நெருங்கிய உறவினர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். சற்று விட்டு கொடுத்து செல்வதால் உடல் நலனை பார்த்து கொள்வதற்கும் உதவும். மிருகஷிரிடம் மூன்று நான்காம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வைகாசி மாதம் உங்களுக்கு சாதுரியமும் நினைத்ததை சாதித்திடும் திறமையும் எப்போதும் இருக்கும். பிறக்கும் வைகாசி மாதம் உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட மாதமாக இருக்க போகிறது. இதுவரையில் தடைப்பட்ட முயற்சிகள் இப்போது லாபமாகும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதிகள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க மேற்கொண்ட முயற்சிகள் வெற்றியாகும். வியாபாரம் தொழில் சீராக இருக்கும். பணம் பல வழிகளில் வரும். உங்கள் செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளின் செல்வாக்கு அதிகரிக்கும். பணியாளர்கள் சிறு தொழில் செய்து வந்தோரின் நிலை உயரும். விரயஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால் செலவுகள் அதிகரிக்கும். தெய்வ அருள் உண்டாகும். உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி நிம்மதியான நிலை உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வைகாசி மாதம் தேவையானதை சாதித்துக் கொள்ளக்கூடிய திறமை படைத்த உங்களுக்கு பிறக்கும் வைகாசி மாதம் யோகமான மாதமாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் அகழும். பூர்வீக சொத்துகளில் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும்.
உங்களுக்கு இருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். சட்ட பிரச்சனைகள் சாதகமாகும். வம்பு வழக்குகளில் இருந்து வெளிவருவீர்கள். வெளிநாடு செல்வதற்கு மேற்கொள்ளும் முயற்சி வெற்றி பெறும். சிலர் புதிய தொழில் தொடங்குவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் முழுவதும் ஆதாயமாக அமையும். குழந்தை பாக்கியத்திற்கு காத்திருந்தவர்களின் விருப்பம் நிறைவேறும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். சிலருக்கு புதிய வேலை அமையும். சுயதொழில் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற வைகாசி மாதம் விரும்பியதை அடையும் சக்தி இருக்கும். பிறக்கும் வைகாசி மாதம் உங்கள் வாழ்வில் சிறப்பான மாதமாக இருக்க போகிறது. உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் இல்லாமல் போகும். செல்வாக்கு உயரும். வருமானம் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். இந்த மாதம் முழுவதும் அரசியல்வாதிகளின் எண்ணம் பூர்த்தியாகும். எதிர்பார்த்த பதவி பொறுப்பு வந்து சேரும். புதிய வாகனம், இடம் என்று வாங்கி வைப்பீர்கள். பிள்ளைகளின் கல்வி, புதிய வீடு கட்டுதல் என்ற செலவுகளும் அதிகமாகும். பெண்கள் வாழ்க்கை துணையுடன் இணக்கமாக இருப்பீர்கள். விருப்பங்கள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். தினமும் காலை மாலை இருவேளைகளும் அம்மன் கோவிலுக்கு சென்று பூஜித்து வந்தால் தோஷங்கள் அடியோடு விலகும். கடன் பிரச்சனை தீரும். லாபம் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம்.